சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள பார்வையற்றோர் நடுநிலைப் பள்ளியில் பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு விஷன் எம்பவர் சார்பாக மாபெரும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. வருங்காலங்களில் அறிவியல் மற்றும் கணித துறைகளில் பார்வை திறனற்ற மாணவர்களும் சிறந்த முறையில் சாதிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பார்வை திறனற்ற மற்றும் பார்வை குறைபாடுள்ள மாணவர்கள் கலந்து கொண்டு அறிவியல் சோதனைகள், கணிதம் தொடர்பான கணக்கீட்டு சிந்தனையை வளர்க்கும் விளையாட்டுகளை பார்வையுள்ள மாணவர்களுக்கு செய்து காண்பித்து அசத்தினர். மனித சுவாச மண்டலம் செயல்படும் முறை, கரைப்பான் மற்றும் கரைபொருள் தன்மைக்கேற்ப மாறுபடுதல், எளிய மின் சுற்று முறை, காந்தத்தின் பயன்கள் உள்ளிட்டவைகள் குறித்து அழகாக எடுத்து கூறினர். ஒளிக்கதிர் குறித்து மாணவர்கள் எடுத்துரைக்கையில், உங்கள் கண்களால் சூரியனை பார்க்க முடியும், எங்களால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும் என்று கூறியது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இருப்பினும் அவர்கள் ஒளிக்கதிர் குறித்து தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தனர். இதனை கண்ட பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். பின்பு பிரைலி முறையை பயன்படுத்தி பார்வையற்ற பள்ளி மாணவி தமிழ் பாடத்தை பிழையின்றி வாசித்து காண்பித்தார். அதேபோன்று பார்வையற்ற மாணவர் பிரைலி முறையில் எழுதி அதை வாசித்தும் காண்பித்ததை அனைவரும் கண்டு வியந்தனர்.
பாருங்க. சுருங்குதா? சுருங்குதா பாருங்க, சுருங்குதா? அப்படியே சுருங்காம போகுது. நம்ம கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, அதை வந்து அப்படியே மூச்சு வந்து அப்படியே வெளியே விடுது. ஓகேவா? இது அப்படியே நாங்க இப்ப வந்து இப்ப வந்து இப்ப பண்றப்ப விரிதா பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப அந்த ஆக்சிஜனை வந்து உள்ள எடுத்துக்குது. சரியா? இதனாலதான் மனிதன் வந்து சுவாசிக்கிறோம் நல்லா. சரியா? ம் thank you. ம் welcome.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறது ஒலி. ஒலினா சவுண்டு. சவுண்டுனா என்ன?
Good morning everyone. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா லைட்டை பத்தி பார்க்க போறோம். லைட்டை நீங்க பாத்துருக்கீங்களா? லைட்ல இருந்து என்ன கிடைக்கும்? வெளிச்சம். வெளிச்சத்துக்கு இன்னொரு பேர் என்ன?
இன்னொரு பேரு
ஒளி எப்படி பா எப்படி பயணம் செய்யும்? நேர்கோட்டில் பயணம் செய்யும்.
உங்களால சூரிய ஒளிய கண்ணால பார்க்க முடியும், எங்களால பார்க்க முடியாது, ஆனா உணர்வோம்.
ஆ வாங்கடா, ஆ ஆரம்பிடா.
ஒரு ஒளி ஒரு பொருள் மேல பட்டு அங்கேயே நின்றுச்சுன்னா படு
இருந்துச்சுன்னா அது படுகோணம், படுகதிர். படு ஒரு பொருள் மேல் படுகதிர் பட்டு திரும்புச்சுன்னா எதிரொலிப்பு கதிர்.
பட்டு எதிரொலிப்பு கோணம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்.
இருந்துச்சுன்னா அது விலகி போச்சுன்னா விலகு கதிர்.
பட்டு விலகுச்சு விலகு.
அதை நான் வரைஞ்சு காட்டுறேன்.
ஒளி மேல பட்டு அதே இடத்துல இருந்தா படுகதிர். படுகதிர் பட்டு திரும்புச்சுன்னா எதிரொலிப்பு கதிர். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சரிசமமா இருக்கும். அதே இது பட்டு விலகி போச்சுன்னா விலகு கதிர்.
நம்ம என்ன பார்க்க போறோம்னா டெட்டாயிலுக்கும் தண்ணிக்கும் உள்ள வேறுபாடை பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல தண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். டெட்டாயில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இப்ப ரெண்டுமே சமமாயிடுச்சு. இதெல்லாம் மூணு பாருங்க, மூணு பாருங்க. இப்ப நான் வாடை நல்லா அடிக்குதா? அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துறேன். ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்ப வந்து பாருங்க, கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா? அது கூட மூணு மூணு ஸ்பூன் தண்ணி ஊத்திக்கிறோம். ஏன் இந்த வேறுபாடு நடக்குதுன்னா, நம்ம டெட்டாயில் ஒரு ஸ்பூன் போட்டோம், அதுவே தண்ணி ஆறு ஸ்பூன் போட்டோம். முதல்ல ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன். இது போறதுனால தண்ணி அதிகமானதுனால டெட்டாயிலோட வாசனை கம்மியாகுது.
ஒரு இதுல ப்ளூ வச்சுக்கோ, இது வயலட்னு சொல்லுது, இதை பத்திரமா வச்சுக்கோ.
அது தண்ணி கம்மியாக டெட்டாயிலோட வாசனை அதிகமாகுது. இதான் இந்த வேறுபாடு. நன்றி.
காந்தத்தால் கவரப்படும் பொருள்கள் சாவி, ஆணி, ஊக்கு ஊக்கு ஊசி எல்லாம் கவரப்படும் பொருட்கள்.
ஆவி, ஆணி, ஊசி, ஊசி இதெல்லாம் கவரப்பட
கவரப்படாத பொருட்கள் சீப்பு, ஷார்ப்னரு, ரப்பரு எல்லாம் கவரப்படாத பொருட்கள்.
கவரப்படாத பொருட்கள் சீப்பு, சாப்னர், லப்பரு, அக்கை, ஸ்கேல் இதெல்லாம் கவரப்படாத பொருட்கள்.
இப்ப வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா எளிய மின் சுற்று அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். எல்-, எல்-, எளிய மின் சுற்று அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா?
ஆ பார்க்கலாம். தெரியுமே.
சரி, இப்ப எளிய மின் சுற்றை செயல்படுத்துறதுக்கு மூணு பொருள் தேவைப்படுது. மொத பொருள் வந்து ஒளிப்பான், ரெண்டாவது பொருள் வந்து மின்கலன், மூணாவது பொருள் வந்து மின் சாவி.
ஒளிப்பான்,
இது மூணு இது மூணையும் வச்சு நம்ம மின், மின் சு-, எளிய மின் சுற்று க-, கத்துக்கலாம்.
ஆ
இப்ப வந்து ஒளிப்பான்ல உள்ள பிளஸ் ஒயரை மின்கலன், மின்கலனுக்கு ஜாயின் பண்ணணும். மின்கா-, மின்கலன்ல உள்ள பிளஸ் ஒயரை ஒளிப்பான் வயருக்கு ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ண பிறகு மின்கலன்ல உள்ள மைனஸ் ஒயரை, சவுண்ட் கேக்குதா? இந்த சவுண்டு கே
யாழினி: அப்பா, இங்கே பல நூல்களில் பல நூல்களில் அவர் வேய பெயர் இருக்கிறது இருக்கிறதே. அப்பா: ஆமாம் யாழினி. அத்த அதிப்பு, பாண்டியன் பரிசு, தமிழ் தமிழாக்கம், குறிஞ்சித்தி குறிஞ்சித்திட்டு முப்பத்தி மூணு நாடகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். அப்பா புதுவை தந்த பாவேந்தர் விருது வழங்கி சிறப்பு செய்கிறது. யாழினி மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவர் மட்டுமின்றி வேறு யாரேனும்.
ஈ ரெண்டு நாலு, ஈ மூணு அஞ்சு, உ ஒன்று மூணு ஆறு, உ ஒன் ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு, ஏ ரெண்டு ஆறு, ஏ ஒன்று அஞ்சு, ஐ மூணு நாலு, ஓ ஒன்று மூணு நாலு ஆறு, ஓ ஒன்று மூணு அஞ்சு மூணு நாலு, யா ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு. சின்னரா ஒன்று ரெண்டு A one B one two C I one two five I two four J அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு நா பா மா யா ரா.
அம்மா என்னோட செருப்பு எங்கம்மா? அம்மா செருப்பு, அம்மா செருப்பு எங்க? செருப்பு போடு. அம்மா செருப்பு.
சூரியம்மா.